பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் tirunelveli யில் பிரஸ் மீட்டில் கலந்து கொண்டு பேசினார்.
இன்னைக்கு நாங்கள் ஏற்கனவே திட்டமிட்டபடி மூணு பாராளுமன்றத்தில் பதினெட்டு சட்டமன்ற தொகுதியில் பூத் கமிட்டிகளை வலிமைப்படுத்தும் இந்த பயணத்தில் பதினெட்டு தொகுதிகள் முடிவுற்று இன்றைக்கி எல்லா யார் யாரெல்லாம் இந்த தொகுதிக்கு போயிருந்தாங்களோ அவங்கெல்லாம் கலந்து ஆலோசித்தோம். அதில் எங்களுடைய அண்ணாச்சி H raja அவர்கள், கரு நாகராஜன் அவர்கள், நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம் ஆர் காந்தி அவர்கள், பேராசிரியர் சீனிவாசன் அவர்கள், எங்களது மாவட்ட தலைவர் பரமேஸ்வரன் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள், பொதுச் செயலாளர் எடுத்து ஆலோசனை பண்ணி யார் யார் எப்படியெல்லாம் வேலை செஞ்சுருக்காங்க, எவ்வளோ ஓட்டு கிடைக்கும், எவ்வளோ பூத் கமிட்டி மெம்பர் வந்திருக்காங்க அப்படின்னு இன்றைக்கி பதினெட்டு தொகுதிகளையும் சேர்த்து நாங்கள் வந்து ஆய்வு பண்ணி நல்ல பூத் கமிட்டியை வலிமைப்படுத்துறதை பற்றி குறித்து ஆலோசித்து அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கி சில முடிவுகளை நாங்கள் எடுத்தோம்.